வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருப்பது கோயம்புத்தூர் காந்திபுரம் அருகே நஞ்சப்பா ரவுண்டானா. பாருங்க, நஞ்சப்பா ரோடு ரவுண்டானா பாருங்கள். ஆப்போசிட்டில் தனுஷ்கோடி ஆதித்யா ஸ்பேர் பார்ட்ஸ் கடை இருக்குது. பாருங்கள், ரவுண்டானா பார்த்தா ராயல் கேர் ஹாஸ்பிட்டல் இருக்குது, டவுன் ஹாஸ்பிட்டல் அந்த பக்கம் வருது. கோயம்புத்தூர் நஞ்சப்பா ரோடு ரவுண்டானா. VOC park stadium. VOC park stadium. VOC park பூங்கா, கோவை மாநகராட்சி VOC park. VOC park stadium, Coimbatore VOC park. LIC signal பாருங்கள். அந்தியூர் பஸ் வந்து வரும். Anthiyur to Coimbatore Kannan bus. LIC signal சந்திப்பு பாருங்கள். எஸ்பி பேங்க் இருக்குது. மீனாட்சி பஸ் திருப்பூர். பாருங்கள், ரைட்டில் உக்கடம் 4 கிலோமீட்டர், லெஃப்டில் 8 கிலோமீட்டர் ஏர்போர்ட். பாருங்கள், அவினாஷ் ரோடு, உப்பிலிபாளையம் பாலம் இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். கோல்டு கேஎம்சிஹெச் கோல்டு வின்ஸ் வரைக்கும் பாலம் கட்டிட்டு பால வேலை நடக்குது, நடந்து கொண்டது. எல்ஐசி சிக்னல் சந்திப்பு. அண்ணா சிலை ஏரியா.